மதுரை ராஜாஜி அரசு தலைமை ஹாஸ்பிட்டலில் ரத்தவியல் துறை துவக்கம். ரத்தவியல் துறையின் புறநோயாளிகள் பிரிவும் உண்டு. இரத்த நோய்களுக்கு மருந்துகள் மூலம் குணப்படுத்தும் வாய்ப்பு. பிளட் கேன்சர் நோயாளிகளுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். மதுரை ராஜாஜி அரசு தலைமை மருத்துவமனையில் இரத்தவியல் துறையின் கீழ் புறநோயாளிகள் பிரிவு கடந்த வாரம் முதல் ஆரம்பிக்கப்பட்டது. மதுரையில் ஏற்கனவே தனியார் மருத்துவமனைகளில் இருக்கும் இந்த இரத்தவியல் துறை தற்போது அரசு மருத்துவமனைகளில் முதன்முறையாக சென்னைக்கு அடுத்தபடியாக மதுரை ராஜாஜி அரசு தலைமை மருத்துவமனையில் துவக்கப்பட்டுள்ளது. இந்த துறையின் கீழ் இரத்த புற்றுநோய் மற்றும் பிற இரத்தம் சம்பந்தமான நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் சிகிச்சை பெற இயலும். ஒரு மனிதனுக்கு இரத்த சிகப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள், தட்டை அணுக்கள் போன்றவை பிறவியிலேயே அல்லது வளர்ச்சியில் குறைவாக இருக்கலாம். ஜீன்களின் மூலம் குழந்தைகளுக்கு ஏற்படும் இரத்த சோகை, தலசிமியா, லுக்கிமியா, எலும்பு மஜ்ஜை செயலிழப்பு, இரத்தம் உறையும் தன்மை குறைவு போன்ற நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அவ்வாறு பாதிக்கப்பட்ட குழந்தைகள், பெரியவர்களுக்கு இந்த இரத்தவியல் புறநோயாளி பிரிவில் முறையான பரிசோதனை செய்யப்பட்டு மருந்துகள் மூலம் குணப்படுத்த முடியும் என டாக்டர்கள் கூறுகின்றனர்.
ரத்தம்னாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது புற்றுநோய் தான். ஸோ ரத்த புற்றுநோய், ரத்த புற்றுநோயில் இருக்கிற எல்லா வகையான ரத்த புற்றுநோய்க்கும் இங்கே வந்து வைத்தியம் இந்த புறநோயாளிகள் பிரிவுகளுக்கு வந்து கண் காமிக்கலாம். அது தவிர ரத்த புற்றுநோய் இல்லாத மற்ற ரத்த சந் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் இங்கே கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் தலசீமியா, அதாவது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்க ரத்தம் உறையாமல் மாதம் மாதம் ப்ளட்டு போடுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க இந்த இந்த ஓபிக்கு வந்து பயனடையலாம். இல்லை ரத்தம் உறையாமல் இருக்கும் ஹீமோஃபீலியான்ற பேஷண்ட்ஸ், இல்லை ஏப்ளாஸ்டிக் அனீமியான்னு மூணு செல்லுமே ரத்த வெள்ளை அணுக்கள், தட்டை அணுக்கள், சிகப்பணுக்கள் பிரச்சனையாக இருக்கிறவங்க அவங்க வரலாம். ஐடிபின்னு இடியோபதிக் த்ராம்போசைட்டோபீனிக் பர்பியூரா, வெறும் பிளேட்லெட் தட்டை அணுக்கள் மட்டும் ரொம்ப நாளைக்கு வராமல் இருக்கும், அவங்க வரலாம். இல்லை மரபு சார்ந்த ரத்த சோகை, பிறவியிலேயே ரத்தம் ஊறாமல் பிறவியிலேயே வெள்ளை அணுக்கள் சரியில்லாமல் வரவங்களும் இங்கே வரலாம். ப்ளஸ் இம்யூனோ டெஃபிஷியன்சின்னு சொல்லுவோம். இம்யூனோ டெஃபிஷியன்சினா எதிர்ப்பு சக்தியே இருக்காது அவங்களுக்கு, ஃபீவர் ஃபீவர் வந்துக்கிட்டே இருக்கும், எந்த சின்ன இன்ஃபெக்ஷனாலும் வந்துடும், bacterial infection, fungal infection. So அவங்களுக்கு என்ன பண்ணுவோன்னா இந்த இம்யூனோகுளோபின் மாதம் மாதம் போடுவாங்க. அந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் இருக்கவங்களும் இங்கே வரலாம். அதுக்கப்புறம் சகப்பணுக்கள் மற்ற எல்லா இந்த த்ராம்போசிஸ் சொல்கிறோம், அந்த மாதிரி இருக்கிறவங்களும் வரலாம். ஸோ ரத்த சம்மந்தப்பட்ட எல்லாருமே இங்கே வரலாம்.
வாரத்தில் வெள்ளிதோறும் காலை பத்து முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை குழந்தைகள் நலப்பிரிவு ஓபி வார்டில் புறநோயாளியாக சிகிச்சை பெறலாம். குழந்தைகள் நலப்பிரிவு, பொது மருத்துவம், புற்றுநோய் என பல்வேறு புறநோயாளிகள் துறை பிரிவுகளுக்கு சென்று சிகிச்சை பெற்ற நோயாளிகள் நேரடியாக இந்த இரத்தவியல் வார்டில் சிகிச்சை பெற முடியும். இரத்தவியல் புற்றுநோயாளி பிரிவில் குழந்தைகளுக்கு ஜீன்களால் ஏற்படும் இரத்த வகை நோய்களுக்கு தனி மருத்துவர், இரத்த புற்றுநோய்களுக்கு தனி மருத்துவர், பிற இரத்த வகை நோய்களுக்கு தனி மருத்துவர் என நோயின் தன்மையினை பொறுத்து சிகிச்சை அளித்து வரப்படுகிறது. இந்த இரத்தம் சம்பந்தமான நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து மருந்துகள் மூலம் பூர்ணமாக சரி செய்ய முடியும் என இரத்தவியல் மருத்துவ வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
ஸோ பண்ணுறவங்களுக்கு நாங்கள் வந்து உரிய சிகிச்சை, அவங்களுக்கு என்ன மாதிரி வியாதி வந்திருக்கு, என்ன மருந்து தேவைப்படுது, எந்த இன்வெஸ்டிகேஷன் தேவைப்படுது அப்படின்னு பண்ணுவோம். இது வந்து மருந்து மூலமாக பண்ணுறவங்களுக்கு மருந்து மூலமாக மருந்து கொடுத்து சரி பண்ணுவோம்.
மருந்துகள் மூலம் சரி செய்ய இயலாத நோயாளிகளுக்கு எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சை தேவைப்படும் எனவும் இரத்தவியல் மருத்துவ வல்லுநர்கள் கூறினர். அடுத்த கட்டமாக தேவைப்படும் நோயாளிகளுக்கு எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சை அளிக்கவும் தயார் நிலையில் இரத்தவியல் துறை இருப்பதாக அத்துறையின் மருத்துவ வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர்.